Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 13 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஊடகத்தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பாக வெளியாகிட்டு இருக்கு. இப்போ பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கே வந்து 3 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 13 மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை மையம் தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிடுச்சு. இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 13 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தென்காசி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் தொடர் கனமழை காரணமாக முன்கூட்டியே மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் 3 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர் கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சியர்கள் தாமதமின்றி பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதன் அடிப்படையில் இன்றைக்கி மட்டும் 3 டிஸ்ட்ரிக்டில் பள்ளிகளுக்கு மட்டும் தொடர் கனமழை எதிரொலியாக விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கு. நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 13 மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் என்னென்ன டிஸ்ட்ரிக் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம். ஸோ கடலூரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை பெய்து கொண்டு இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, நெல்லை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையிலிருந்து தொடர் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக நாளைக்கும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வெளியிடுவாங்க. ஸோ இன்றைக்கி எந்தெந்த மாவட்டங்களில் வெளியிட்டாங்களோ விடுமுறை தொடர்பான அறிவிப்பு, நாளைக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் Rain Holiday ரிலேட்டான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel அடுத்தடுத்து Rain Holiday ரிலேட்டான அப்டேட் தொடர்ந்து வரும். கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.